ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி. அரிசியெல்லாம் போட்டுட்டு சாப்பாடு ரெடி ஆகுற டைமில் இருக்குது. குழம்பு வந்து இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணணும். மாங்காய் இல்லைங்களா, இன்றைக்கி வேறு செவ்வாய்க்கிழமை, கருவாடும் மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் வெண்டைக்காய் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு செய்ய போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. வெண்டைக்காய் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கே பழகுனேன். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு நாள் கூட சாப்பிட்டதே இல்லை. நம்ம ஊரில் வந்து வெறும் வெண்டைக்காய் மட்டும் போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன். பார்க்கலாம், இன்றைக்கி புது டேஸ்ட்டாக இருக்க போது. நல்லா இல்லைன்னா காரி துப்ப போகிறாங்க, என்னன்னு தெரியல. கத்திரிக்காய் மட்டும் கட் பண்ணி முடிச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு இனிமேல் தான் கட் பண்ணணும். எடுத்து வச்சுருக்கேன். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரேஷன் கடையில் கொடுத்த அரிசி ரொம்ப சிறுசாக இருக்குது. எவ்வளோ தான் அரிசியாக வடித்தாலும் குழஞ்சிருது. அதனால் முதல்ல சாப்பாடை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புக்கு காய்கறியை கட் பண்ண போகிறேன். இல்லாட்டி கொஞ்சம் லேட்டானாலும் குழஞ்சிருது. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் உருளைக்கிழங்கு கட் பண்ணணும். பிளைண்ட் மேக்கப் சேலஞ்ச் வீடியோவில் ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து நீட்டாகவே சேரீ யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஓல்டு சாரியே யூஸ் பண்ணுறீங்க, அதே சேரீ அதே ப்ளவுஸ், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கே தெரியும், அங்கே யாராவது cotton saree first day use பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலு டைம் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாதான் லைட்டாக மாறும். இல்லாட்டி மடமடன்னு இருக்குங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் காட்டன் சாரீ. அதை விட என்னை பொறுத்தளவு நிறைய டைம் வெயிலில் வேலை செய்யணும், வீட்டு வேலை நடக்குது. இப்போது ஓல்டு சாரீ அப்படின்னா யூஸ் பண்ணியிருக்கிறதே தெரியாது. அப்படிங்கும்போது ஸ்வெட் ஆகிறதோட மேலெல்லாம் எரியாது. புதுசாக நான் யூஸ் பண்ணேன். இது வந்து காட்டன் ப்ளவுஸ். நான் அதிகமாக காட்டன் ப்ளவுஸ் தான் வெயில் டைமில் யூஸ் பண்ணுவேன். என்கிட்ட ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, உண்மையாகவே என்கிட்ட ப்ளவுஸ் இருக்குது. ஆனால் வெயில் காலத்தில் ரொம்ப மேலே எரியும், அது வந்து இன்ஃபெக்ஷனாக கூட வரும். அதனால தான் நான் கிராண்டாக இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். யூஸ் பண்ணதே மறுபடியும் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது வந்து வெயில் காலத்தினால மட்டும்தான். யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன், முந்நூறுரூவாய்க்கு ஒரு சேரீ வாங்க முடியாதுங்களா? அப்படிலாம் என்னை யாரும் இங்கே கஷ்டப்படுத்தலை. என்னோட விருப்பத்தினால தான் நான் இந்த மாதிரி சேரீ யூஸ் பண்ணுறேன். அதை விட வீட்டில் ஹஸ்பண்டோட அண்ணா இருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்க நைட்டி யூஸ் பண்ணுங்கள், நைட்டி யூஸ் பண்ணுங்கன்னு. அண்ணா இல்லாதப்போ நைட்டில் யூஸ் பண்ணேன். அண்ணா இருக்காங்களா, நான் நைட்டில் போகணும் வரணும். நேற்று நைட் விலாகில் நான் காமிச்சிருந்திருப்பேன் எந்த இடத்துல தூங்குறாங்கன்னு. அவங்கள கிராஸ் பண்ணி போகணும். அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற அந்த பாயை கூட நான் லைட்டாக மிதிக்கக்கூடாது. ஓரமாக தான் படுத்திருப்பாங்க, எனக்கு வழி விட்டுருப்பாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்படிங்கும்போது எனக்கு தான் கம்ஃபர்டபுளாக இல்லை. அவங்கள வச்சுக்கிட்டு நான் நைட்டி யூஸ் பண்ணிவிட்டு, நைட்டியே யூஸ் பண்ணாலும் தலை மூடணும் அவங்களெல்லாம் பார்த்தா. எதுக்கு இந்த ரிஸ்க்கு? இந்த சேரீ அப்படின்னா இப்படி எடுத்து இப்படி போட்ட உடனே அதுவாக நின்றுரும். இங்கே பாருங்கள், இப்படி போட்ட உடனே அதுவாக நின்றுடும், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. கம்ஃபர்டபுளாக ரிலாக்ஸாக வேலை செய்யணுங்கிறதுக்காண்டி தான் சாரீ யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த சாரீ யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட நான் வெயில் காலத்தில் விரும்புகிறது வந்து லைட்டாக லேஸாக இருக்கிற இந்த மாதிரி காட்டன் சாரீ தான். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேணாம், என் மேலே கேர் பண்ணிக்கிட்டு சொன்னதுக்கு ரொம்ப thanks. ஆனால் என்னோடய விருப்பத்தில் தான் நான் இப்படி இருக்கேன். சரி, நான் குழம்பு செய்ய ரெடி பண்ணுறேன். பாப்பா வேறு எழுந்திரிச்சிட்டா.
கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு குழம்பு ரெடி. உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் தெரியுமா? அந்த டைமில் டேஸ்ட் பண்ணேன், நல்லாவே இல்லை குழம்பு. எப்படி சாப்பிட போகிறாங்கன்னே தெரியல. அதுவும் நான் எப்படி சாப்பாடு கூட சாப்பிட போகிறேன்னே தெரியல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் கீரை பொரியல் பண்ணோம். இது வந்து பர்சநாடின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா? ரெட் கலரில் இருக்கும். அந்த தண்டெல்லாம் கூட நான் நிறைய டைம் சமைச்சிருக்கேன். அந்த தண்டோட கீரை அது வந்து பெருசாகிறதுக்கு முன்னாடி கீரையாக கட் பண்ணி விற்றுருப்பாங்க போல். நேற்று நைட்டு மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கீரை பொரியல் பண்ணியிருக்கேன்.
டைம் இப்போது நைன் தேர்ட்டி ஆகுது. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். வாங்க மார்னிங் நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம்.
மார்னிங் சாப்பாடு சாதம், சிவப்பு கீரை பொரியல், அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டாக வச்ச வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு குழம்பு. இதை வச்சு தான் சமாளிக்கணும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன்.
எனக்கு இருக்கிற ஒத்த தலைவலிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி டிப்ஸ் சொல்கிறாங்க ஒத்த தலைவலிக்கு, இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் குடித்தா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய வீடியோ சென்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோவிலேருந்து ஏதாவது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்கோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி ரிவ்யூ சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுதானே மற்றவங்களுக்கும் யூஸாக இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சென்ட் பண்ணாங்க. அவங்க பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரே ஒரு வீடியோவில் ஒரு டிப்ஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதை யூஸ் பண்ணி ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. எப்போதுமே நான் சாதாரணமாக தலை குளித்தேன் அப்படின்னா இங்கே வந்து நான் எப்போதுமே தலை மூடுறேன் தெரியுங்களா? அதனால் பின்னாடி இந்த பெடனி சைடுன்னு சொல்லுவோம்ல, அங்கே வந்து தலை காயவே காயாது. சில டைம் ஃபேனில் காய வைப்பேன். நேற்று தான் நான் தலை குளிச்சிருந்தேன், இன்னும் எண்ணெய் கூட வைக்கல. சரியாக தெரியல உங்களுக்கு. இன்றைக்கி நான் தலை குளித்தேன் அப்படின்னா மறுநாள் கண்டிப்பாக எனக்கு தலைவலிக்கும். ஆனால் நேற்று நான் தலை குளித்தேன், அதை யூஸ் பண்ணி அஞ்சாறு நாள் ஆச்சு, எனக்கு தலைவலியே இல்லை. இந்த இடமெல்லாம் பயங்கரமாக திக் திக்குன்னு ஒரு மாதிரி நம்மளை அப்படியே கீழே தள்ளி விட்டுற மாதிரி வலிக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த டிப்ஸு சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு அதிகமாக தலைவலியே இல்லை. சரி வாங்க, நான் என்ன டிப்ஸ் யூஸ் பண்ணுறேன், எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே, இன்றைக்கி தலை வலிக்குது. இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மைக்ரைன் ஒத்த தலைவலி ரிலீஃப்க்கு என்னென்ன வீடியோ இருக்கோ நிறைய பேர் சென்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து கடுகு, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம்ல கருப்பு கடுகு, அது வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டு அதை அரைச்சி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ராமக்கட்டியெல்லாம் எப்படி பத்து மாதிரி போடுவோம், அது போட சொல்லி சொல்லியிருந்தாங்க, வீடியோவில் பார்த்தேன். இப்போ ட்ரை பண்ணலான்னு தோணுது. ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்தேன் அப்படின்னா ஒருவேளை ரிலீஃபாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணலாம்ல, அதனால தான் வீடியோ எடுத்தேன். சரி, இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்துகிட்டு வரேன். வந்துட்டு மிக்சியில் கிரைண்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். ரிலீஃப் இருக்கா இல்லையாங்கிறத ஈவினிங் டைம் இல்லாட்டி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கிடைக்குதா, இல்லை டெய்லியும் யூஸ் பண்ணால் ரிலீஃப் இருக்கா இல்லையாங்கிறத இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். சரி, இப்போ நம்ம யூஸ் பண்ணலாம்.
இப்போ சின்ன மிக்சி ஜார் கொண்டுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், கடுகு இப்போ ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த அளவுக்கெல்லாம் பத்தாது, ஏற்கனவே ஏர்நெத்தி, அதனால் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், வேஸ்ட் ஆகக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்காம இப்போ அரைச்சாச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தனியாக எடுத்துட்டேன். இவ்வளோ இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பத்து மாதிரி போடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெத்தியில் பூசலாம்.
தண்ணி கலந்ததுக்கப்புறம் நல்லா பிசு பிசுன்னு இருந்தது. சரியாக ஒட்டுமா என்னங்கிற டவுட்டில் தான் தலையை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒட்டுனேன். அது முதல்ல ஒட்டலை, கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் லைட்டாக இப்படி அழுத்தி வச்சோம் அப்படின்னா ஒட்டிரும். கொஞ்சம் அதிகமாகவே போட்டேன், கம்மியெல்லாம் போடல. பார்க்கலாம் ரிலீஃப் எப்படி இருக்குன்னு, அதனால் அதிகமாகவே போட்டேன். வீட்டு வேலை நடந்துட்டு இருந்தப்போ நெத்தியில் லெஃப்ட் சைடு எனக்கு ஒரு அஞ்சாறு பிம்பிள் நல்லா பெருசு பெருசாக வந்திருந்தது. அதை டச் பண்ணாவே பயங்கரமாக வலிக்கும். நான் இந்த கடுகு பூசும்போது பயங்கரமாக எரிஞ்சிச்சு. ரிலீஃப்காண்டி எரிஞ்சுதா இல்லை பிம்பிளில் பூசுனதுனால எரிஞ்சுதா என்னன்னு தெரியல, ஆனால் பயங்கரமாக எரிஞ்சதுங்க. அந்த ஒரு சைடு பிம்பிள் இருந்த சைடில் மட்டும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கருப்பாக தெரியும். எரியட்டும்னு சொல்லி யூஸ் பண்ணிவிட்டு இந்த பேக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் வாஷ் பண்ணணும். ஓரளவு யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு வழியாக இப்போ கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாமே யூஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.
இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சது. முன்னாடி நான் யூஸ் பண்ணப்போ இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக உரிச்சு பார்த்தேன். ஆனால் உள்ளே மட்டும் நான் உரிச்ச இடத்துல பாருங்களேன், அந்த இடத்துல ஒயிட் கலரில் இருக்குது. உள்ளே லைட்டாக ஒயிட் கலரில் இருந்தது. இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். ஆஃப் அன் ஹவர் தான் யூஸ் பண்ணணுங்கும்போது அதனால் நான் எடுத்துட்டேன். மேலே எல்லாமே காஞ்சிருச்சு. சரி, இப்போ வாஷ் பண்ணிட்டு வரலாம்.
அந்த கடுகுல பத்து போட்டிருந்த இடம் பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குன்னு. டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? என்னோடய ஐப்ரோஸ்க்கும் அந்த இடத்துக்கும் இங்கேயும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்ணாடியில் பார்க்கும்போது அப்படியே கருப்பாக இருக்குது உண்மையாகவே. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்ன ஆகும்னு தெரியல. யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த வலி இருக்கும்போது கீழே குனிஞ்சோம் அப்படின்னா எல்லா தண்ணியும் ஓடி வந்து இந்த இடத்துல வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி சில டைம் ஆச்சு, இந்த இடத்துல சில டைம் ஒரு மாதிரி துடிக்கிற மாதிரி இருந்தது. ஒருவேளை கடுகு யூஸ் பண்ணனால ஒர்க் ஆச்சா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. இன்றைக்கி ஏன் யூஸ் பண்ணேன் அப்படின்னா தலைவலியாக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப இல்லை. சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம், வீடியோ சென்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்காக தானே இதெல்லாம் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். இங்கே எனக்கு நிறைய பிம்பிள் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. வெயிலில் வேலை செஞ்சு இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு இருக்கும். இதெல்லாம் செம்மையாக எரிஞ்சுது. என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பயங்கரமாக எரிஞ்சுது. பார்க்கலாம் நாளைக்கு நாளன்னைக்கு எப்படி இருக்குது. ஒருவேளை
பெனிஃபிட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நாளைக்கு வலி வருதா இல்லையான்னு பார்த்துட்டு மார்னிங் சொல்கிறேன் எப்படி இருந்ததுன்னு. ஓகே, பார்த்துருந்துருப்பீங்க. என்னோடய வீடியோ பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர் யாருக்காவது உங்களுக்கும் இந்த மாதிரி ஒத்த தலைவலி இருந்தது அப்படின்னா நான் எந்த மாதிரி யூஸ் பண்ணேன் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா இருந்ததா இல்லையாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
எப்படின்னு.
ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.